சந்தன மரம் உலகின் மிகவும் அரிய மற்றும் விலை உயர்ந்த மரங்களில் ஒன்றாகும். இதன் அறிவியல் பெயர் சாண்டேலம் ஆல்பம். தமிழில் சந்தனம் என்றும் ஆங்கிலத்தில் சாண்டல்வுட் என்றும் அழைக்கப்படுகிறது. தென் இந்தியா, குறிப்பாக கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஆந்திர பிரதேசம் ஆகிய பகுதிகளில் இயற்கையாக அதிகம் காணப்படுகிறது. உலக சந்தையில் அதிக விலை பெறும் ஒரு இயற்கை வளமாக சந்தன மரம் கருதப்படுகிறது. இதன் மரப்பொருள் மற்றும் எண்ணெய் உலகளவில் கோடிக்கணக்கான மக்களின் தேவையை பூர்த்தி செய்கிறது. சந்தன மரம் மிகவும் மெதுவாக வளரும் மரமாகும். பொதுவாக பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வளர்ந்த பிறகே வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு வருகிறது. இந்த மரத்தின் சிறப்பு அதன் உள்ளே காணப்படும் ஹார்ட்வுட் பகுதி ஆகும். இதுதான் மிகுந்த மணம் தரும் பகுதியாகும். இதிலிருந்து தயாரிக்கப்படும் சந்தன எண்ணெய் உலகம் முழுவதும் பெரும் வர்த்தக மதிப்பைக் கொண்டுள்ளது. ஒரு கிலோ சந்தன எண்ணெய்க்கு சர்வதேச சந்தையில் லட்சக்கணக்கில் விலை கிடைக்கிறது. சந்தன மரம் வளரும் இடங்கள் பெரும்பாலும் உலர் மற்றும் மிதமான மழைப் பகுதிகள் ஆகும். கராரான மண், கரிசல் மண், சுண்ணாம்பு கலந்த மண் ஆகியவையும் வளர்ச்சிக்கு ஏற்றவை. சந்தன மரம் இயற்கையில் பார்ஷல் ரூட் பாராசைட் எனப்படும் தன்மை கொண்டது. அதாவது இது தனித்து வளர முடியாது. அருகிலுள்ள பிற தாவரங்களின் வேர் மூலம் உணவுப் பொருட்களை உறிஞ்சி வளர்கிறது. எனவே சந்தன மரத்தை வளர்க்கும்போது அருகில் பிற தாவரங்களையும் வளர்ப்பது அவசியம். உதாரணமாக பசும்புல், கொய்யா, மிளகாய், துவரை போன்றவை சந்தன மரத்திற்கு ஏற்ற ஹோஸ்ட் பிளான்ட்ஸ் ஆகும். சந்தன மரம் வளர்ப்பதில் அரசின் கட்டுப்பாடுகள் மிகவும் கடுமையானவை. காரணம் இதன் விலை உயர்வு மற்றும் சட்டவிரோத வெட்டுதல். முன்னர் விவசாயிகளுக்கு சந்தன மரத்தை வளர்க்க அனுமதி இல்லை. ஆனால் தற்போது பல மாநிலங்களில் அரசு விதிகளை சற்று தளர்த்தி விவசாயிகள் தங்கள் நிலத்தில் சந்தன மரம் வளர்க்கும் வகையில் அனுமதி வழங்கியுள்ளது. இருப்பினும் எந்த சந்தன மரத்தையும் வெட்டவோ விற்கவோ அரசின் அனுமதி கட்டாயம். சந்தன மரம் வளர்ப்பதற்கான முதலீடு மிகக் குறைவு. ஆனால் அதற்கான காத்திருப்பு காலம் நீண்டது. ஒரு மரம் முழுமையாக வளர்ந்த பின் ஒரு மரத்திலிருந்து பல லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. காரணம், சந்தன மரத்தின் மரப்பொருளும் எண்ணெயும் மட்டுமின்றி அதன் தூளும் இலைகளும் வேர் பகுதிகளும் கூட மருத்துவ மற்றும் வாசனை பொருட்களுக்கு பயன்படுகிறது. சந்தனப்பொடி தோல் அழகு சாதனங்களில், சோப்புகளில், பற்பசையில், குளிர்தூள்களில் பெருமளவு பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவ ரீதியாக சந்தனம் பல குணங்களை கொண்டுள்ளது. சந்தனப்பொடி மற்றும் எண்ணெய் இரத்த அழுத்தம் குறைக்க, உடல் வெப்பத்தை தணிக்க, தோல் நோய்களுக்கு மருந்தாக, மன அழுத்தம் மற்றும் கவலை குறைக்க பயன்படுத்தப்படுகிறது. ஆயுர்வேத மற்றும் யுனானி மருத்துவ முறைகளில் சந்தனத்திற்கு ஒரு தனி இடம் உண்டு. சந்தன மரம் வணிக ரீதியாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது.
கோயில்களில், சாமியார்களின் பூஜை முறைகளில், யாகங்களில் சந்தன பேஸ்ட் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் இந்தியாவில் சந்தன மரத்திற்கு ஒரு புனிதமான தன்மையும் வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு சந்தன மரம் ஒரு நீண்ட கால முதலீடு ஆகும். அதாவது உடனடியாக வருமானம் தராது, ஆனால் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு மிகப்பெரிய அளவில் லாபம் தரும். தற்போது சந்தன மரத்துக்கு உலகளவில் மிகுந்த தேவை உள்ளது. சீனா, ஜப்பான், மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் அமெரிக்கா போன்ற இடங்களில் சந்தனப் பொருட்களுக்கு மிகப்பெரிய சந்தை உள்ளது. இந்தியா இந்த துறையில் முன்னணி நாடாக உள்ளது. சந்தன மரம் வளர்ப்பதில் சவால்களும் உள்ளன. குறிப்பாக சட்ட விதிமுறைகள், மரத்தின் பாதுகாப்பு, திருட்டு ஆகியவை பெரிய சவால்களாகும். எனவே அரசின் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவசியம். அதே சமயம் சந்தன மரம் சூழலுக்கு நல்ல பலன்களையும் தருகிறது. இது மண்ணின் தரத்தை மேம்படுத்துகிறது, பறவைகள் மற்றும் சிறு உயிரினங்களுக்கு தங்கும் இடமாக இருக்கிறது, நீண்டகால பசுமையை நிலைநிறுத்துகிறது. முடிவாக பார்க்கும்போது சந்தன மரம் ஒரு இயற்கை பொக்கிஷம். இதன் வளர்ச்சி மெதுவாக இருந்தாலும் வருமானம் அளவில் மிகுந்தது. சட்டப்படி வளர்க்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டால் சந்தன மரம் விவசாயிகளுக்கும் சமூகத்துக்கும் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் ஒரு பெரும் ஆதாரமாக இருக்கும். குறைந்த முதலீட்டில் நீண்ட காலத்திற்கு பெரும் லாபம் தரும் அரிய மரமாக சந்தனம் நம்முடைய மண்ணில் பெருமையுடன் விளங்குகிறது.